Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு kudampuli பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த kudampuli பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக நம்மளோட சமையலில் நம்ம ஆர்டினரி புளிக்கு பதில் யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நிறைய நேரம் இதை ஊற வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். இது வந்து Kerala வில் நிறையா யூஸ் பண்ணுவாங்க, ரசம்க்கு, மீன் குழம்புக்கு, அதுக்கெலாம். நம்ம இன்னைக்கு kudampuli வச்சு சர்பத் பண்ண போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த சம்மர் சீசனுக்கு நம்ம இந்த மாதிரி இயற்கை பானங்களை நம்ம பருகணும் அப்படின்னா உடம்பும் இயற்கையாகவே கூலாகும். ப்ளஸ் இது வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு எடையும் குறையும். இது நிறையா உடம்பு எடை குறைக்கிற மாத்திரைகள்லையும் இந்த குடம்புளியை மெயின் இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு ஒரு தகவல் இருக்குது. ப்ளஸ் டைஜஷன் ப்ராப்ளமையும் இது போக்கக்கூடியது. அதனால் இன்றைக்கி நம்ம எப்படி kudampuli சர்பத் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இந்த kudampuli பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம டூ ஹவர்ஸ் தண்ணியில் ஊற வச்சிடணும். kudampuli சர்பத் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நூறு கிராம் kudampuli ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கால் கிலோ பாகு வெல்லம், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் பிளாக் சால்ட். முதல்ல நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி இருக்கு இல்லையா, ஊற வச்ச தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு குடம்புளியை மட்டும் தனியாக நம்ம மிக்சியில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். ஊற வச்ச குடம்புளியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சிட்டோம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாலே போதும். இதை எடுத்து நீங்கள் ஒரு கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. வேணா நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சோண்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி, ஊற வச்ச தண்ணி, அதை கொஞ்சோண்டு ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ that ஏதாவது தூசி இருந்ததுன்னா அது போயிடும். வெல்லம் வந்து கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஃபில்டர் பண்ண எடுத்துக்கலாம். ஒரு அகலமான கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அதை வந்து ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்க கொடம்புளியையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம் சேர்த்து. நெக்ஸ்ட்டு கொடம்புளியை ஊற வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மூணுத்தையும் இப்போ சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணிலாம் இவாப்ரேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வச்சுருக்க மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் பிளாக் சால்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்புல இருந்து இறக்குன பிறகு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற வச்சிடுங்க. இப்போ நாங்கள் நல்லா ஆற வச்சிட்டோம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வெள்ளை துணியில் நீங்கள் இறக்கி வச்சுருக்க அந்த குடம்புளியை போட்டு நல்லா புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு அந்த எக்ஸ்ட்ராக்டை எடுத்துருங்க.
Kokum concentrate syrup ready ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சர்பத் பண்ண போகிறோன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் கிளாஸில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட இனிப்பு லெவல் எப்படி இருக்குன்னு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கான்சன்ட்ரேட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பத்து இந்த மாதிரி கிளாஸ் பத்து கிளாஸ் வரும். நூறு கிராம் கொடம்புளி எடுத்திருக்கோம். அதுக்கு நமக்கு வந்து பத்து கிளாஸ் சர்பத் வரும். இந்த சர்பத் வந்து இப்போ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணது கொஞ்சம் ஸ்லைட்டாக புளிப்பாக இருக்குது. உங்களுக்கு இப்போ இனிப்பு தேவை அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம கால் கிலோ வெல்லம் சேர்க்கறதுக்கு பதில் நீங்கள் வந்து ஒரு நூறு கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்கன்னா இனிப்பு லெவல் கூடுதலாக இருக்கும். உங்களோட இனிப்பு லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையை கூடியோ குறைச்சலோ போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி சர்பத் ப்ரிப்பேர் பண்ணிட்டும் நம்ம இப்போ வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம் இனிப்பு வேணும் அப்படின்னா. சுவையான Kokum Sharbat இல்லைன்னா kudampuli சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஃப்ரீக்வெண்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.